Hello friends, welcome to Viji Thiags. இன்னைக்கு நம்ம subscriber வீட்டு சமையல்ல ராதாமா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். ராதாமா பார்த்தீங்கன்னா எல்லா டிஷ்ஷுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சமைப்பாங்க. இன்னைக்கு அவங்க ஒரு டிஷ் நமக்காக செஞ்சு காட்ட போறாங்க. ராதாமா வணக்கம்.
ஆமாம்.
நீங்க என்ன ஏரியா சேர்ந்தவங்க, என்ன மாவட்டத்தை சேர்ந்தவங்க?
நாங்கள் தூத்துக்குடி மாவட்டம்.
தூத்துக்குடி மாவட்டம். இப்போ தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த ராதாமா எங்களுக்காக என்ன ஸ்பெஷலாக செய்ய போறீங்க?
சைவ ஈரல் வறுவல்னு சொல்லிட்டு ஒரு டிஷ் செய்ய போகிறோம் நாங்கள்.
சைவ ஈரல் வறுவல்.
ஆமாம்.
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக அவங்க புரட்டாசி மாதம் ஆரம்பிச்சாச்சு, அதுக்காக சைவ ஈரல் வறுவலா?
ஆமாம், செய்ய போகிறோம்.
ஓகே, அதை தான் செய்ய போறாங்க. வாங்க என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை பார்ப்போம். காட்டுங்க.
பாசிப்பயிறு, சோயா, மீல் மேக்கர், வெங்காயம், இஞ்சி, பூண்டு.
பாசிப்பயிறு, மீல் மேக்கர், வெங்காயம், ஓகே. இது 4 பொருள் போதுமா?
இல்லை, இந்த லட்ச இது வேணும். இந்த லட்சக்கொட்டை கீரை இதுவும் சேர்த்து.
இந்த கீரை வேணும்,
ஆமாம், இது எல்லாமே இது பண்ணி.
இதில் வைக்க போகிறோம். ஓகே சரி, இந்த கீரை எதுக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்க?
ஆமாம், இதில் வச்சு. இந்த கீரை வந்து இடுப்பு வலி, கை கால் வலி, முழங்கால் வலி, இதுக்கு எல்லாமே இது வந்து செய்யும்போது வயசானவங்களுக்கும் அந்த வலிகள் வந்து இல்லாத போகும்.
ஓ,
அதனால தான் இதை யூஸ் பண்ணுறது. வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணும்போது நல்லது, உடம்புக்கு நல்லது, மற்றவங்களுக்குமே நல்லதாக இருக்கும்.
உடம்புக்கு நல்லது. பாருங்க, இந்த புரட்டாசி மாதம் சைவ ஈரல் வறுவல் பண்றாங்க.
அதனால் வந்து
அதுலயும் இந்த கீரை எடுத்திருக்காங்க. இந்த கீரையோட நன்மையை வீடியோ போக போக நமக்கு சொல்லுவாங்க.
இந்த கீரை பெரும்பாலும்
ராதாமா, இன்னைக்கு நீங்க செய்ய போற டிஷ் பேர் என்ன?
சைவ ஈரல் வறுவல்.
சைவ ஈரல் வறுவல்.
வறுவல், ஆமாம்.
ஓகே, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன?
பாசிப்பயிறு.
பாசிப்பயிறு. எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும்?
4 ஹவர்ஸ் ஊற வைக்கணும்.
4 hours. Okay okay.
பாசிப்பயிறு, மீல் மேக்கர், இஞ்சி, 5 பல் பூண்டு, வெங்காயம், அப்புறம் இந்த இலை.
ம், மீல் மேக்கர். ஓகே ஓகே ஓகே. இலை, இந்த நஞ்சாவட்டை லச்சா கொட்டை கீரை.
ஆமாம், லட்சக்கொட்டை கீரை. லட்சக்கொட்டை கீரை.
ஓகே ஓகே.
இதை வந்து இதை எல்லாமே அரைச்சிட்டு இதில் ஃபோல்ட் பண்ணி வச்சு வேக வைக்கணும்.
வேக வைக்கணும்,
வேக வச்சு ஆவி கட்டணும்.
ஆவி காட்டும். ஓகே, வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம்.
ம். பெரிய ஜீரகம், சோம்பு, சின்ன ஜீரகம், மிளகு, பட்டை, இதை நாலுமே வறுத்து வறுத்து பவுட்ரு பண்ணி போடணும்.
சோம்பு. ஓகே. ஆ, மிளகு, ஓகே. வறுத்து பொடி பண்ணி போடணும். ஓகே, வதக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்?
வதக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் இஞ்சி, பூண்டு, வெங்காயம்.
ஓகே ஓகே.
ஓகேயா? இப்போ இதில் என்ன அரைச்சிட்டேன்.
மிக்சியில் அரைச்சிட்டிங்களா? ஓகே, இது இப்போ என்னென்ன பொருட்கள் போட்டிருக்கீங்க இதில் காட்டுங்க.
பாசிப்பயிறு, சோம்பு, சோம்பு இல்லை, பாசிப்பயிறு, சோயா, மீல் மேக்கர், இஞ்சி, பூண்டு, மிளகாய் எல்லாமே போட்டு கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன்.
பாசிப்பயிறு, சோம்பு, சோயா, ஓகே. ஆ, எப்படி அரைக்கணும் அது?
கொர கொரன்னு பாருங்க,
ஓகே, கொஞ்சம் கிட்ட காட்டுங்க. ஓ, இந்த பதத்துக்கு அரைக்கணும்.
இந்த பதத்துக்கு அரைக்கணும். உப்பு ஆட் பண்ணிக்கணும் கூடவா.
ஓகே ஓகே. இது என்ன பொருட்கள் வச்சுருக்கீங்க?
இதில் வந்து ஜீரகம், பட்டை, மிளகு, சோம்பு ஒரு ஒரு ஸ்பூன்.
ஜீரகம், பட்டை, மிளகு எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கீங்க.
இது எல்லாமே ஃப்ரை பண்ணி பவுட்ராக்கி பொடிச்சு எடுத்து வச்சுக்கணும் தனியாக, ஃபைனலி தூவுறதுக்கு மேலே ஃபைனலாக தூவுறதுக்கு வச்சுருக்கிறோம்.
ஓகே. ஆ, ஓ ஓ, இப்போ இதெல்லாம் ஃபைனலாக தூவுறதுக்காக வச்சுருக்கீங்க. ஓகே ஓகே. இது சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கீங்க,
சின்ன வெங்காயம் இதெல்லாமே வதக்கி இது கூட வந்து போட்டு அவிக்கிறது.
வதக்கிட்டு. ஓகே, அவிக்கிறதுக்கு.
இட்லி பாத்திரத்தில் வச்சு இந்த இலையில வச்சு மடித்து
ஓகே, ஓகே, இந்த மாதிரி நீங்கள் நிறைய டிஷ் வந்து வித்தியாச வித்தியாசமாக வீட்டில் பண்ணுவீங்களா?
பண்ணுவேன், அப்பப்போ பண்ணுவோம்.
பண்ணுவீங்க, அப்பப்போ பண்ணுவீங்க. இந்த புரட்டாசி மாதம் வந்த உடனே இது உங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சு.
நான் பண்ணிக்குவேன்.
ஓகே, வாங்க. இப்போ பவுடர் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சுருக்கீங்க?
என்னென்ன பொருள்னா ஜீரகம், சோம்பு, பட்டை, மிளகு, இது எல்லாமே ஒன்று போல் போட்டு வறுக்க போகிறோம் நம்ம, அவ்வளோதான்.
ஜீரகம், சோம்பு, பட்டை, ஓகே, வறுத்துக்க போகிறீங்க. ஓகே,
நார்மலாகவே ஆயில் ஊற்றாத ட்ரையாகவே ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ட்ரையாகவே ஃப்ரை பண்ணணும்.
ட்ரையாகவே ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே
ஃப்ரை பண்ணி பொடி பண்ணி வச்சுக்கணும்.
ஓகே. இப்போ சைவ ஈரல் வறுவலுக்கு நீங்கள் பச்சை பயிர் எடுத்திருக்கீங்க.
ஆமாம்,
இதை மாதிரி நம்ம வேறு தானியங்கள் எதனா எடுத்துக்கலாமா?
உங்களுக்கு விருப்பப்படுற தானியங்கள் எது தேவையோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதையும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
இப்போ அதுக்கு பதில் சாய்ஸ்னால் வேறு என்ன தானியம் எடுத்துக்கலாம்?
என்ன தானியம் எடுத்துக்கலாம்னா வேறு மொச்சை எல்லாம் கூட நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம்.
மொச்சை ஊற வச்சு எடுத்துக்கலாம். கொண்டைக்கடலை?
மொச்சை, கொண்டைக்கடலை எடுத்துக்கலாம்.
ஓகே,
இது எல்லாமே கொஞ்சம் நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்ல பயிர்கள் எடுத்துக்கலாம்.
பயிறு வகைகள்.
ஆமாம்,
ஓகே ஓகே. இதை எந்த அளவுக்கு இப்போ ஃப்ரை பண்ணணும்? நம்ம
லைட்டாக கொஞ்சம் அந்த பச்சை ஸ்மெல் போகிற வர இருந்தால் போதும் நமக்கு.
பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கணும். ஓகே, இது இப்போ அடுத்தது பொடி பண்ணிக்கணுமா?
ஆமாம்.
ஓகே. ராதாம்மா, இப்போ அடுத்தது என்ன பண்ண போறீங்க?
இப்போ இதை என்ன பண்ணுறோன்னா, அரைச்ச மசாலாவை இதில் தட்டி, இலையில தட்டி நல்லா பரப்பி விட்டுட்டு வேக வைக்கணும்.
அரைச்ச மசாலா. இலையில. ஓகே. ஆ
வேக வச்சுட்டு அப்புறமா நல்லா வெந்த உடனே ஈரல் மாதிரி ஃப்ரை பண்ணணும்.
ஓகே. வேக வச்சுட்டு ஈரல் வறுவல் மாதிரி
ஈரல் வறுவல் மாதிரி ஃப்ரை பண்ணணும். இது வந்து இதே மாதிரி இது பண்ணணும்.
கட் பண்ணணுமா இதை வேக வச்சுட்டு?
ஆமாம், வேக வச்சுட்டு இதை கட் பண்ணணும்.
ஓகே ஓகே.
கட் பண்ணி ஃப்ரை பண்ணணும்.
ஸோ இப்போ நம்ம பச்சை பயிறு சாப்பிடும்போது நிறைய ப்ரோட்டீன் கிடைக்கணும்,
ஆமாம், உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது இது.
சத்துக்கள் அதிகம்.
ஆமாம், அந்த இலையோடு சேர்ந்து இது வேகும்போது
ஓ, இப்போ இதில் நீங்கள் மீல் மேக்கர் போட்டிருக்கீங்களா? அது எதுக்கு மேடம் போட்டிருக்கீங்க?
மீல் மேக்கர் வந்து எல்லா இதுவும் அதில் கிடைக்கிறதுனால நம்ம
ஒரு நமக்கு சோயா சத்துக்கள், ஒரு நான்வெஜ் ஃபீல் கிடைக்கிறதுக்காக நீங்கள் சோயா போட்டிருக்கீங்க.
ஆமாம், அதை வந்து சோயா போட்டிருக்கோம். அந்த ஸ்மெல் எல்லாமே கிடைக்கும். அதனால் அதை யூஸ் பண்ணுறோம்.
அப்போ இந்த இடத்துல இப்போ இதை நம்ம ஆவி காட்டி எடுத்துக்கலாமா?
ஆவி கட்டி எடுக்கணும். எடுத்துட்டு அப்புறமா ஃப்ரை பண்ணணும்.
உங்கள் வீட்டில் அடிக்கடி செய்யக்கூடிய டிஷ் என்ன ராதா மேடம்?
அடிக்கடி செய்யக்கூடியதுன்னா கேப்பை செய்வோம். கேப்பை அடை இது மாதிரி பண்ணுவோம்.
கேப்ப அடை.
என்ன பண்ண போகிறோன்னா இட்லி பிளேட்டில் இது வச்சு அவிக்க போகிறோம்.
அவிக்க இலையோட தான் அவிக்க போறீங்க.
இலையோடு தான் அவிக்கணும் இதை.
ஓகே ஓகே.
ஆமாம், ஒரு ஒரு பிளேட்
சரி, நீங்கள் எதுக்கு இந்த இலையை சூஸ் பண்ணியிருக்கீங்க?
இந்த இலை தான் சொன்னல, உடம்புக்கு தேவையான சத்துக்கள் இங்கே வரும்.
உடம்புக்கு தேவையானது.
இடுப்பு வலி, கை கால் வலி எல்லாமே இதில் வந்து போகும்.
ஓகே ஓகே ஓகே.
அதனால தான் இதை யூஸ் பண்ணுறது.
அப்படியே இலையோடய அவிச்சிடுறீங்களா?
இலையோடைய.
Okay okay. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது, க்ரீனாக இருக்குது, நல்லா பச்சை பச்சைன்னு இருக்குது.
ஆமாம்.
இலையோட சேர்த்து அவிக்கும்.
ஆனால் இது கொஞ்சம் எடுக்கும்போது கஷ்டமாக இருக்கும்.
நீங்கள் பிளேட்டோடவே எடுத்து வச்சுக்கலாம்.
கொஞ்சம் பார்த்து பார்த்து பிளேட்டோடு எடுத்து வைக்கலாங்கிறத விட கொஞ்சம் பார்த்து மெதுவாக எடுத்து வைக்கணும்.
ஓகே, பார்த்து. ஸோ இப்போ இதை நம்ம அவிச்ச உடனே இதை என்ன பண்ணணும்? நம்ம
அவிச்ச உடனே நல்லா அவிச்சு வரும்போது கட் பண்ணுற மாதிரி வரும்.
கட் பண்ணிக்கணும். நம்ம ஈரல் எப்படி கட் பண்ணுறோமோ அதை மாதிரி கட் பண்ணி.
கட் பண்ணுறோமோ அது மாதிரி வரும். வந்த உடனேமும் இது பண்ணி ஃப்ரை பண்ணி வறுவல் பண்ணி.
ஓகே. என்ன வயசுலேருந்து சமைக்க ஆரம்பிச்சீங்க? 17ல இருந்தா?
17லேயே மேரேஜ் ஆயிடுச்சு.
ஓகே. உங்க சமையல் உங்க கணவருக்கு ரொம்ப பிடிக்குமா?
அப்பையிலேருந்து பிடிக்கும்.
பிடிக்கும்.
வெளியில் சாப்பிட மாட்டார்.
வெளியில சாப்பிடவே மாட்டார், உங்க சாப்பாடு தான் சாப்பிடுவார், வேற வழி இல்லை.
சாப்பிட தான் சாப்பிடுவோம். ஆமாம்.
எப்படி அரைச்சிருக்கீங்க காட்டுங்க. ஓ, தொர தொரன்னு அரைச்சிருக்கீங்க. இப்போ பவுடர் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த அளவுக்கு தொர தொரன்னு அரைச்சிருக்காங்க. ஃபைனலாக போடுறது.
போதும்.
வாங்க நம்ம வெந்துருச்சான்னு பார்ப்போம்.
தொட்டு பார்த்தாலே தெரியும் வெந்துடும்.
ஓகே. இப்போ எப்படி தொடிங்க? இப்போ வெந்துருச்சான்னு எப்படி மேடம் தெரியும் உங்களுக்கு?
இப்போ இப்படி தொட்டு பார்க்கும்போதே தெரியும் நமக்கு நல்லா வெந்திருக்கா வேகலையா அப்படிங்கிறது.
ஓகே. அழுந்தாமல் நல்லா இருக்கும், பண்ணு மாதிரி.
நல்லா இருக்கும். ஆமாம், நல்லா அந்த ஸ்மெல் நல்லா வரும்.
நல்லா வாசனை கம கமன்னு வருது, இஞ்சி பூண்டு வாசனை.
இஞ்சி பூண்டு.
ஓகே. இப்போ நெக்ஸ்ட் இது என்ன மேடம் பண்ணணும்?
நெக்ஸ்ட் இதை எடுத்து வச்சுட்டு கட் பண்ணணும்.
கட் பண்ணணும். ஓகே, வாங்க கட் பண்ணலாம். மேடம் நீங்கள் எல்லா கீரையும் எடுக்கல, பாதி கீரை இதில் வச்சுருக்கீங்க.
வச்சுருக்கிறேன். இதில் சென்டரில் இருக்கிற நரம்புங்க மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே கட் பண்ணி போட்டுடலாம்.
ஓகே. ஸோ நீங்கள் கீரையோடு தான் போட போகிறீங்களா?
ஆமாம், கீரையோடு தான் போடுறேன்.
ஓகே ஓகே, கட் பண்ணிக்கோங்க.
ஆமாம், கீரையோடு அப்படியே கட் பண்ணணும் பீஸ் பீஸாக.
சரி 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 சரி. சின்னதாக ஒரு குட்டி குட்டி பீஸாக போட்டுக்கணும்.
சின்ன சின்ன பீஸாக.
ஓகே. இப்போ இதன் மூலமாக இந்த கீரையும் நமக்கு இந்த உணவில் நமக்கு பயன்படுது.
உடம்புல செய்கிறோம்.
சரி சரி சரி.
இது வெட்டும்போதே ஒரு ஸ்மெல் வரும் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள்.
அந்த கீரையோட வாசனை நல்லா இருக்குது.
ஆமாம், கீரையோட ஸ்மெல் வந்து சேர்ந்து வரும் உங்களுக்கு. அது வந்து
இந்த சைவ ஈரல் வறுவல்ன்றது நீங்கள் அடிக்கடி வீட்டில் செய்யக்கூடியதா?
எப்போயாவது செய்வேன், ரொம்ப எப்போயாவது ரேராக.
எப்போனா செய்வீங்க. இந்த மாதன்றதால இதை செய்கிறீங்க,
எதை இல்லை, இந்த கீரை கிடைக்கும்போது செய்வேன்.
கீரை கிடைக்கும் போது. ஓகே. ஆனால் இந்த கீரை நான் வந்து ரேராக தான் பார்க்கறது.
ரேராக தான் கிடைக்கும்.
நல்லா இருக்கு. ஆனால் ஸ்மெல் வெந்த பிறகு வீடுகளில் மட்டும் வச்சுருப்பாங்க.
கடைகளில் கிடைக்காது, எங்கேயாவது வீடுங்களில் வச்சுருப்பாங்க. ஆமாம், எங்கேயாவது. ஆமாம்,
ஆனால் இந்த கீரை நல்லா வெந்த பிறகு ஒரு நல்ல ஸ்மெல் ஒன்று வருது, நல்லா இருக்குது, வாசனை நல்லா இருக்குது.
அந்த ஸ்மெல் ஒன்று வரும். அதனால தான்
அந்த பச்சை பயிரோடு சேர்ந்து இன்னும் நல்லா இருக்குது.
நல்லாயிருக்கும்.
ஓகே. இப்போ இதை உதிரி உதிரியாக ஆக்கிட்டு நம்ம வறுவல் பண்ண வேண்டியது தான்.
வறுவல் பண்ணணும்.
பார்க்கும்போதே அழகாக இருக்குது. இப்படியே நம்ம வேக வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும் போல இருக்குது.
டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இருந்தால் அந்த மசாலாலாம் சேர்ந்து போடும்போது இனி நல்லாயிருக்கும்.
மசாலாலாம் சேரும்போது இன்னும் நல்லாயிருக்கும். Super super.
என்ன பண்ண போகிறேன்னா நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்க போகிறோம். இதை
ஊற்றிக்கோங்க. இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நல்லா இருக்குமா?
நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும்.
Okay okay
ஓகேயா?
ஓகே. அடுத்தது
பண்ணிட்டு
சோம்பு.
சோம்பு, பட்டை,
சோம்பு. ஓகே.
பட்டை,
ஆ,
மிளகா,
மிளகாய், சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயம்.
இதுக்கு சின்ன வெங்காயம் தான் ருசியாக இருக்குமோ?
ஆமாம், சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் நல்லது உடம்புக்கு.
நல்லா ருசியாக இருக்கும்.
இப்போதைக்கு நான் வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
ஓகே.
இப்போ இதை நல்லா நல்லா
இது வேக வச்சது நல்லா இருக்குது. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா இப்படியே சாப்பிடும்போதே சூப்பராக இருக்குது.
அதை அது அப்படியே நல்லாயிருக்கும். இனி ஃப்ரை பண்ணும்போது எல்லாம் போடும்போது இனி டேஸ்ட் வந்து கூடுதலாக கூட்டி பார்க்கும்.
இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும்.
ஆமாம்,
ஓகே.
இதை வதக்கிட்டு இருக்கிறோமா?
ம்,
இப்போ வதக்குற கேப்பில் இஞ்சி பூண்டை தட்டிக்கணும்.
இஞ்சி பூண்டு தட்டி தான் போட போகிறீங்க.
தட்டி தான் போட போகிறோம்.
ஓகே. நீங்கள் பேஸ்ட் எதுவும் யூஸ் பண்ண போகிறது இல்லை.
பேஸ்ட் யூஸ் பண்ணக்கூடாது. அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும்.
தட்டி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆமாம், எப்போயுமே ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுறது தான் நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகே. இஞ்சி பூண்டு, பட்டை, சோம்பு, 3 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம். ஓகே, நல்லா இடிச்சாச்சா? ஓகே.
இப்போ என்ன பண்ணுறேன்னா இதை ஒன்று ரெண்டாக இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே
ம், நீங்கள் எல்லாமே கல்லில் தான் நறுக்குவீங்களா? கல்லில் தான் இடிப்பீங்க, மிக்சியில் எதுவுமே போட மாட்டீங்க.
கல்லில் தான் எடுப்பேன். இது வந்து டேஸ்ட்
ஓகே. நான் ஆனால் பார்த்தீங்கன்னா நிறைய நான்வெஜ் சமைக்கும் போது நிறைய பார்த்தீங்கன்னா மிக்சியில் தான் போடுவேன். ஆனால் நீங்கள் நல்லா கல்லில் நறுக்கி போடு,
கல்லில் இடிக்கும்போது அது ஒன்று ரெண்டாக இருக்கும் சதையும், அந்த ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
வாசனை நல்லாயிருக்கும். வாயில் ஒன்று ஒன்று மாட்டோம்ல. Okay okay.
அதனால தான் அது இப்படி பண்ணுறது.
இப்போ இது எவ்வளோ நேரம் வதங்கணும் மேடம்?
ஒரு 3 மினிட்ஸ் வதங்கும்போது அந்த ஸ்மெல் எல்லாம் போகும்.
3 மினிட்ஸ் வதங்கினா போதும். ஓகே Okay okay.
இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போடும்.
கருவேப்பிலை போடலாம்.
கருவேப்பிலை இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டாச்சு.
ஓகே.
போட்டுட்டு
ஒரு டைம் நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காக என்னென்ன போட்டு வதக்கிருக்கீங்க சொல்லுங்கள்.
இப்போ இதில் என்ன போட்டிருக்கேன்னா சோம்பு, பூண்டு, இஞ்சி, மிளகா, வெங்காயம் எல்லாமே போட்டு வதக்கியிருக்கிறோம்.
ஆ, சோம்பு, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம். ஓகே ஓகே.
கருவேப்பிலை போட்டுக்கிறோம். போட்டு வதக்கிட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன்னா இந்த பொடிச்சு வச்ச பவுட்ரை போடணும்.
ம், பொடிச்சு வச்ச பவுடர். ஓகே. ஆ, எண்ணெயிலே போட்டிங்கன்னா வாசனை நல்லாயிருக்கும்.
பவுட்ரை போட்டு ஃப்ரை எண்ணெயிலே போட்டால் கொஞ்சம் ஸ்மெல்.
ஓகே, போடுங்க. இப்போ நீங்கள் அந்த பெப்பரும் அந்த வெங்காயத்தோட போட்டீங்க.
ஆமாம், போட்டேன். எல்லா பெப்பரு, ஜீரகம், சோம்பு.
ஓகே. இப்போ நீங்கள் செய்யறதை பார்த்தா அப்படியே ஈரல் வறுவல் மாதிரியே தான் இருக்கே தவிர ஒரு சைவம் பண்ணுற மாதிரி அசைவம் பண்ணுற மாதிரியே தான்.
ஆமாம், அந்த ஸ்மெல் எல்லாமே பண்ணுற. ஆமாம், அசைவ மாதிரியே வரும்.
வாசனையும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது.
ஆமாம்,
இப்போ விஜய் தியாக்ஸில் என்னென்ன வீடியோஸ் நீங்கள் நிறைய பார்ப்பீங்க? ட்ராவல் போடுறேன், குக்கிங் போடுறேன்.
இப்போ ஜஸ்ட்டு கூட அவங்க போன வீக் வந்து ஒரு காம்படிஷன் போயிட்டு வின் பண்ணிட்டேன்.
ம், தீனாவை மீட் பண்ணது.
ஆமாம், டீனாவை மீட் பண்ணிட்டு வின் பண்ணிட்டு வந்தாங்க.
ஓகே, அது ரொம்ப பிடிக்கும்.
அந்த ப்ரோக்ராம் வந்து நல்லா அந்த வின் பண்ணிட்டு அவங்க
வாங்கினது
சப்ஸ்கிரைப் தான் அவங்க வந்து வின் பண்ணது ரொம்ப ஹாப்பி.
வின் பண்ணது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
இப்போ அவங்க தான் வந்து
இப்போ நிறைய சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் ரொம்ப வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தாங்க.
வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க.
நீங்கள் சொன்னதும் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது.
ஆமாம், நாங்களுமே பண்ணோம்.
நீங்கள் இந்த வறுவல் வறுக்கும்போது எனக்கு அப்படியே நாக்கெல்லாம் ஊறுது, சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாம், வெயிட் பண்ணி டேஸ்ட் பண்ண பாருங்க.
ஓகே.
ஸோ இது ஒரு வெஜ்ஜு மாதிரியே இல்லை பார்க்குறதுக்கு, நான்வெஜ் ஒரு லுக்கு கிடைக்குது நமக்கு.
இது வந்து வெஜ் இல்லை நான்வெஜ் மாதிரி கிடைக்கும். அதனால தான் இப்போ அது பண்ணுறது.
ஓகே, சைவ ஈரல் வருவல் பார்க்கும்போதும் நல்லா இருக்கு.
வறுவல்
வாசனையும் பார்த்தீங்கன்னா கம கம கமன்னு இருக்கு.
கம கமன்னு வருது.
நல்லா வாசனை. நீங்கள் அந்த சோம்பு அதெல்லாம் வறுத்து போட்டீங்க பாருங்க, செம்மையா இருக்கு.
ஆமாம், அதெல்லாம் ட்ரையாக போடும்போது ஸ்மெல் வந்து அதிகமாக இருக்கும், தூக்கி கொடுக்கும் கொஞ்சம் உங்களுக்கு. அதோட டேஸ்ட்டையுமே அவிச்ச டேஸ்ட்.
பட்டையும் நீங்கள் வறுத்துட்டு நுணுக்கி போட்டிருக்கீங்க.
வறுக்காத போடும்போது அந்த பச்சை ஸ்மெல் வரும்.
பச்சை வாசனை வரும். ஓகே ஓகே,
அதனால் ஆயில் போட்டும் வறுக்கக்கூடாது, ட்ரையாக தான் வறுக்கணும்.
ட்ரையாக பவுடர் பண்ணிடணும்.
ட்ரையாக தான் பண்ணணும்.
ஓகே, செம்மையாக இருக்குது, நல்லா ட்ரையாக இருக்குது.
பண்ணும்போது டேஸ்ட் நல்லா வரும்.
ராதா மேடம், எனக்கு நாக்கு ஊறுது, இப்படியே சாப்பிட்லாமான்னு இருக்கு.
டேஸ்ட் பண்ணி பாருங்க.
இது நமக்கு எந்த அளவுக்கு வறுக்கணும் மேடம்?
ஓரளவு அந்த இது எல்லாமே கொஞ்சம் மசால் வந்து பிடிக்கணும்.
ஈரப்பதம்.
பிடிக்கிற அளவுக்கு வறுத்தோம்னா அது வந்து நல்லா அப்சர்வ் ஆகும். அப்சர்வ் ஆனோடனே கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஓ, இப்போ நம்ம அந்த வேக வச்சதுல இந்த மசாலா உள்ளே ஏறணும்.
கொஞ்சம் இறங்கணும். இறங்குனா தான் டேஸ்ட் வந்து நல்லா வரும்.
ஓகே ஓகே, நல்லா வறுவல் மாதிரி வரணும்.
ஆமாம், ட்ரை ஆகும்போது ஆக ஆக அது வந்து நல்லாயிருக்கும்.
சைவ ஈரல் வறுவல் வறுக்கும் போது வாசனை பார்த்தீங்கன்னா மூக்க தொலைக்குது. ஸோ கண்டிப்பாக இதே மாதிரி எல்லா சப்ஸ்கிரைபரும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். இன்னும் நிறைய சப்ஸ்கிரைபர் வீட்டு சமையலில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் வரப்போகுது. கண்டிப்பாக அதெல்லாம் பார்க்கணுன்னு போது விஜி தியாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இது எப்படி வந்திருக்குன்றதை நான் டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன்.
டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்கு.
ராதாமா, வறுவல் முடிச்சிட்டிங்களா?
முடிச்சிட்டேன்.
ஓகே,
எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க.
டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லுங்கள். எனக்காக இவ்வளோ சிரமப்பட்டு பண்ணியிருக்கீங்க, ரொம்பவே ரொம்ப thanks எனக்கு.
ஒன்றும் சிரமம் இல்லை, நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
வாவ், அவ்வளோ அட்டகாசமாக வந்திருக்கு பாருங்க. சாப்பிடும்போது நம்ம அந்த பச்சை பயிரோட இவங்க மீல் மேக்கர் போட்டதால ஒரு நான்வெஜ் டச்சு கிடைக்குது. சோம்போட வாசனையும் நல்லா இருக்கு. இவங்க ஃபைனலாக அந்த மிளகு எல்லாம் நுணுக்கி போட்டதால அந்த காரம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. கண்டிப்பாக இதே ஸ்டைலில் நீங்கள் செய்து பாருங்க. இதை மாதிரி செய்தால் நம்ம ஒன்னோட நிறுத்தவே மாட்டோம், சாப்பிட்டுட்டே இருப்போம். மேடம், எனக்காக இவ்வளோ அழகாக பண்ணியிருக்கீங்க, ரொம்ப thanks. இப்போ விஜய் தியாஸை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.
இப்போ காம்படிஷனில் வின் பண்ணிட்டு வந்ததில் இனிமேல் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
இப்போ ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம்.
ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிற போது மறக்காம விஜய் தியாக் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
செம்ம காரம்.
கார சாரமான ஒரு சைவ ஈரல் வறுவல்.
அதே மிளகு வந்து நம்ம கொஞ்சம்
இந்த சைவ ஈரல் வறுவல் பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக வந்திருக்கு.
மிளகு நிறைய போட்டீங்க.
நம்ம ஒரு வாய் சாப்பிட்டோன்னா அதோட நிறுத்த மாட்டோம், இன்னொரு வாய் சாப்பிட்லாம் சாப்பிட்லான்னு தோணும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா செம்ம அட்டகாசமாக வந்திருக்கு, நச்சுன்னு வந்திருக்குன்னே சொல்லலாம்.
இவருக்கு.
சைவ ஈரல்.
ராதாமா செய்த சைவ ஈரல் வருவல் ரொம்பவே அட்டகாசமாக இருந்தது. இதை மாதிரி நிறைய பெண்களுக்கு வித்தியாசமாக சமைக்க தெரியும். ஆனால் எல்லாருமே யூடியூப் செய்ய முடியாது. அவங்களோட திறமைகள் வெளியில் தெரியணும். அதற்காகவே நான் பார்த்தீங்கன்னா விஜி தியாக்ஸில் இதுவரையும் 25 சப்ஸ்கிரைபர்களோட வித்தியாசமான சமையல்கள் பதிவிட்டிருக்கேன். அதை மாதிரி உங்களோட சமையலும் பதிவிடணும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களோட டிஃப்ரெண்ட்டான ரெசிபி விஜி தியாக்ஸில் கண்டிப்பாக வரும். ஸோ என்னோடய குக்கிங்கையே பார்த்து பார்த்து போர் அடித்தவங்க, என்னோடய சப்ஸ்கிரைபர் இவங்க என்ன வித்தியாசமாக யோசிக்கிறாங்க அதையும் தொடர்ந்து பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தொடர்ந்து வரக்கூடிய சப்ஸ்கிரைபர் வீட்டு சமையல் பார்க்கணும். அடுத்து என்னோடய குக்கிங் வித்தியாசமாக என்னென்ன போட்டிருக்கேன் இதுவும் பார்க்கணும் பொழுது இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ட்ராவல் விலாக் இதுவும் நிறைய போட்டிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதையும் பாருங்கள். கமெண்ட்ஸை சொல்ல மறக்காதீங்க. பாய்.